இந்த வீடியோவில் ஒரு ஏக்கரின் விலை 3,75,000-த்தில் 1 ஏக்கர் 73 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது நல்ல ஒரு விவசாய பூமிங்க. கரிசல் மண் நிலம். ஒரே ஒரு சைன் தாங்க இருக்குது. High Voltage Line எதுவுமே போகலைங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா இன்ஸ்டண்ட்டாக வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த நிலம் தூத்துக்குடி மாவட்டமில் Ottapidaram தாலுக்கில் Maniyatchi வில்லேஜில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது பியூரான பிளாக் சாயில் பூமி. மொத்தமாக 1 ஏக்கர் 73 சென்ட் இருக்குது. ஒரே ஒரு சைன் தாங்க இருக்குது. எந்த ஒரு High Voltage லைனும் இந்த நிலத்துக்குள்ளே போகலைங்க. திருநெல்வேலியில் இருந்து குறுக்கு சாலையில் இருந்து செல்லும் 32 அடி இருவழி சாலையில் இருந்து 1.3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. 15 அடி தார் சாலையில் இருந்து 30 அடி மண் பாதையில் 456 மீட்டர் தொலைவில் பாதையின் மேல் வடக்கு தெற்காக இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இவங்க சொல்கிற விலை ஏக்கருக்கு 3,75,000ங்க. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா 6,48,750 ரூபாங்க. இந்த இடத்துல இபி சர்வீஸ் எதுவும் இல்லைங்க. போர்வெல் இல்லை, ஓப்பன் வெல் எதுவும் இல்லை. நியரில் குளம் ஒன்று இருக்குங்க. 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இபி கனெக்ஷன் இருக்குது. நியர்லேயே 2 வில்லேஜஸ் இருக்குங்க. இந்த 2 வில்லேஜஸையுமே 1.5 கிலோமீட்டர் தொலைவில் ரீச் பண்ணிடலாம். மணியாச்சி வில்லேஜும் அக்கநாயக்கம்பட்டி வில்லேஜும் இருக்குங்க. இந்த இடத்துக்கு நியர்லேயே 2 சோலார் கம்பெனிகள் வைப்பதற்கு ஆல்ரெடி 300 + 230 ஏக்கர்னு சோலார் கம்பெனி வைப்பதற்கு ப்ராசஸ் போயிட்டுருக்குங்க. மேக்சிமம் 6லிருந்து 7 மாதத்துக்குள்ளே நீங்கள் ஒருவேளை சோலார் கம்பெனிக்கு ரீசேல் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்குங்க. தற்போதைக்கு உளுந்து அறுவடை முடிந்த நிலையில் இருக்குங்க. மறுபடியும் உழவுக்காக இந்நிலம் இருக்குது. வர சனிக்கிழமை உழவு வேலை நடைபெறுங்க. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் 348 அடி இருக்குது. நல்ல ஒரு சதுரமாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த இடத்தோட மொத்த விலையே 6,48,750 ரூபாங்க.
இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.